Tamil மக்களுக்கு பலமான ரணிலின் முடிவுகள். தமிழ் மக்களுக்கும் நன்மை அளிக்கக்கூடிய முடிவுகளையே ரணில் விக்ரமசிங்க தற்போது வரை முன்னெடுத்து வருகிறார் என colombo பல்கலைக்கழக சட்டத்துறை பேராசிரியர் ஆ. சர்வேஸ்வரன் தெரிவித்துள்ளார். லங்காஸ்ரீயின் ஊடறுப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். கோட்டாபய ராஜபக்ஷவின் காலப்பகுதியில் சிறுபான்மை மக்களான தமிழ், முஸ்லிம் மக்களை பாதிக்கும் வகையிலான செயற்றிட்டங்கள் மற்றும் ரணில் விக்ரமசிங்கை நேரடியாகவும் மறைமுகமாகவும் பாதிக்கும் சில முன்னெடுப்புகள் இடம்பெற்றுள்ளன. இதன்போது ரணில் விக்ரமசிங்க சில புதிய மாற்றங்களை முன்னெடுத்தார். அவ்வாறு முன்னெடுக்கப்பட்ட மாற்றங்கள் சிறுபான்மை மக்களுக்கும் நன்மையாகவே அமைந்தது என colombo பல்கலைக்கழக சட்டத்துறை பேராசிரியர் குறிப்பிட்டுள்ளார்.
முஸ்லிம் மக்களும் இதில் சேர்கிறார்கள். சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் ஒரு முக்கியமான தீர்மானிக்கும் ஒன்றாக பெறப்போறது இந்த முறை தேர்தலில். ஆனா இப்ப இங்க வந்து பொதுவாக தமிழ் மக்கள் என்று எடுத்துக்கொண்டால், வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் என்று எடுத்துக்கொண்டால், அவர்கள் தேர்தலில் வாக்களித்தாலும் அதனுடைய பிரதிபலிப்பு இந்த இறுதி முடிவில் இருக்கும். தேர்தலை பகிஷ்கரித்தாலும் இறுதி முடிவு தேர்தல் இருக்கும். பொது வேட்பாளரை போட்டு அவருக்கு கணிசமாக வாக்கு போனாலும் அதனுடைய பிரதிபலிப்பு இருக்கும். எதை செய்தாலும் நிச்சயமாக இந்த தமிழ் மக்களுடைய வாக்குகள் ஏதாவது எவரேனும் ஒரு பிரதிநிதியை தேர்ந்தெடுப்பதில் அல்லது தோற்கடிப்பதில் நிச்சயமா செல்வாக்கு செலுத்தும்.
இணைந்திருங்கள். இது உங்கள் Lanka Tamil.